இரவே நம்முடைய வணக்கம் மாண்புமிகு திரு கே என் நேரு அவர்கள் நகர்ப்புற துறை அமைச்சர் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களே பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களே நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன் நகர செயலாளர் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மா பிரபாகரன் அவர்களே நகரமன்ற தலைவர் திருமதி அம்பிகா அவர்களே ஊராட்சிக்குழு தலைவர் திரு குன்னம் ஸ்ரீ ராஜேந்திரன் அவர்களே மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன் அவர்களே மக்கள் நீதிமயம் கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்கள் தோழமை கட்சியின் தொண்டர்கள் தோழர்கள் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம் நான் கடந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து காலமாக எனக்கு அரசியல் புரிய ஆரம்பித்த நேரத்திலிருந்து ஒரே மாதிரியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் கட்சிகளை மாற்றி மாற்றி நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தாலும் என் சித்தாந்த நிலைப்பாடு ஒரே போலத்தான் இருந்திருக்கிறது இந்தியா மீதான என் காதல் உங்கள் மீதான என் காதல் லையும் தாண்டி புனிதமானது நீங்கள் இத்தனை காலமாக புரிந்து வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன் நம் உறவு எதையும் தாண்டி புனிதமானது தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் நான் இந்த முறை சீட்டு கேட்டு வரவில்லை உங்களுக்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் என்னுடைய கோரிக்கையும் என் குரலும் எந்த கரையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒதுங்கி நின்று நாடு முன்னேறுவதற்கான வழி என்ன என்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன் என் கட்சிக்காரர்கள் சிலர் வருத்தப்பட்டார்கள் ஐயா இது இந்த தியாகத்தை நீங்க பண்ணலுமா அப்படின்னு நாட்டுக்காக செய்யும் தியாகம் இல்லை வியூகம் அதில் உங்கள் பங்கு இருக்கிறது இதை உங்களுக்கு நினைவுபடுத்தத்தான் வந்திருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் வட இந்திய மாநிலங்களின் நிலைமையும் எல்லோரும் அறிந்தது மறைக்க முடியாத உண்மைகள் நிகழ்ந்திருக்கின்றன நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு சொல்ல நான் சரியா வரி கட்டுறேன் அது பலருக்கு தெரியும் தெரியலன்னா அதை பிரகடனப்படுத்துவதில் ஒரு இந்தியனாக நான் பெருமை கொள்கிறேன் நான் நான் சம்பாதிக்க காசுல என் சௌகரியம் போக பாக்கி நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று அடித்து ஆணித்தரமாக நம்புபவன் நான் ஆனா நான் கொடுக்கிற அந்த ஒரு ரூபாய் ஒவ்வொரு ரூபாயிலையும் திரும்பி நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா கணக்குப்படி இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்குது இப்ப உங்களுக்கு வழங்கப்படும் அத்தனை நலத்திட்டங்களும் இந்த இருபத்தி ஒன்பது பைசாவை வச்சுக்கிட்டு தான் நடக்குது எங்க கிட்ட அதாவது இருபத்தொன்பது வயசு பைசாவை வச்சுக்கிட்டு நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம் நாங்கன்னு சொல்லும் போது நான் எல்லாவற்றையும் கடந்து கட்சியெல்லாம் கடந்து தமிழ்நாடு தமிழ் மக்கள் தமிழ் அரசியல் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பித்து வைத்த மதிய உணவு திட்டம் அவங்க அரசாக இல்லாத நேரம் அதனால் அவர்களால் அதை நடத்த முடியவில்லை அதை கவனித்துக் கொண்டிருந்த எதிர்கட்சிக்காரர் திரு காமராஜ் ஐயா அவர்கள் அதை கொண்டு வருகிறார்கள் தனக்கு வாய்ப்பு வரும்போது அதை கொண்டு வருகிறார்கள் அவருக்கும் எதிர்கட்சியாக இருந்த எம் ஜி ஆர் அவர்கள் அவர் கையில் ஆற்றி வரும் போது மீண்டும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் இப்பொழுது தமிழக முதல்வர் மாண்பு ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் மகளிர் உரிமை தொகை என்பதை நாங்கள் தான் சொன்னோம் நாங்கள் தான் சொன்னோம் என்று மக்கள் நீதி மையம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் ஆனால் சொல்வது பெரிதல்ல செயல்தான் வீரம் அதை செய்து காட்டிய ஒரு காரணத்திற்காக நான் இங்கே இருப்பது நியாயமாகிறது அந்த இருபத்தி ஒன்பது பைசா சொன்னேனே அதுலதான் இத்தனை திட்டங்களும் இலவச பயணம் மகளிருக்கான உதவி திட்டம் அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை என்றெல்லாம் செய்கிறார்கள் மீதி எழுபத்தோரு பைசாவை எங்களுக்கு கொடுத்தால் என்னென்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் யோசித்துப்பார்கள் அதாவது திராவிட மாடல் திராவிட மாடல் கேள்வி பண்றாங்க இப்ப இதே வீதியில மறுபடியும் அவங்களும் மீட்டிங் போடுவாங்க என்ன மண்ணாங்கட்டி திராவிட மாடல் மண் தாயா மைந்தர்கள் அதை மறந்துறாதங்க நாங்க போட்ட திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த மாடல் தான் இந்திய மாடல் ஆக வேண்டும் ஏன் செய்ய வேண்டியது தானே இவ்வளவு நல்லா இவங்களுக்கு கொஞ்சம் கூட்டி கொடுப்போம் அப்படின்னு யோசிக்காம இதுக்கு தடங்கல் பண்ணுகிறார்கள் அவர்கள் எல்லாம் வேலை தேடி நம்ம ஊருக்கு வர்றாங்க நம்ம ஊருக்கு வர்றாங்கன்னு நம்ம கோவப்பட தேவையில்லை இல்லை வந்தாரை வாழ வைக்க தெரியும் தமிழகத்திற்கு ஆனால் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த எழுபத்தோரு பைசாவை மரியாதையா கொடுத்துருக்க ஐயா நாங்க என்னென்ன செஞ்சு காட்டுறோம் பாருங்க அதை நீங்கள் பின்பற்றலாம் அதை எந்த மாடல் வேணா பெயர் வச்சுக்கோங்க இந்திய மக்களுக்கு அது பயன்படும் என்றால் நாங்கள் அந்த தியாகத்தை செய்ய தயார் ஆனா நீங்க அதுவும் செய்யாம எங்களை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு ஒரு துப்பாக்கி ஜோக்கு ஒண்ணு வந்தது நம்மள மாதிரியே வறுமை தாங்க முடியாத கோபத்துல கொள்ளை என்ன நினைச்சு ஒரு ஆள் ஆத்தங்கரையில காத்து வாங்க போயிட்டு இருக்காரு முதுகுல துப்பாக்கியை வச்சு அழுத்தின ஐயா மரியாதையா காசை கொடுத்துருங்க இல்லன்னா உயிர் போயிடும் யார் தெரியுமா அப்படின்னாரு யாருங்க நீங்க

மத்தியில் கூட்டாட்சி செய்வோம் இங்க எங்களை சுயாட்சி செய்ய விடுங்கள் இருபத்தி ஒன்பது பைசால நடக்குது அப்ப அங்க வேலை என்ற அண்ணா சொன்ன வாக்கியத்தை தான் நான் சொல்லுகிறேன் ஒன்றிய அரசு குன்றிய அரசாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் விமர்சனத்தை ஏற்க மாட்டோம் என்று கோவப்பட்டால் உங்களுக்கு சீட்டு வழுக்கும் அது என்ன தடவின கொம்பு ஏறி பர்மனண்டா இருக்க முடியாது கை அழுகிக்கிட்டே வரும் முந்தி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு ஒருத்தர் கிழக்கிந்திய கம்பெனி வெள்ளக்காரங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அவங்கள நாம எப்படி பொறுமையா இருந்து காந்தியாரின் தலைமையில் பலரின் உதவியில் பலரின் உதவியுடன் வெளியமைச்சோம் அப்பாடா தொலைஞ்சாயா இந்த கிழக்கு கிழக்கு இந்திய கம்பெனிக்காரன் அப்படின்னு நினைக்கும் போது மேற்கு இந்திய கம்பெனி ஒண்ணு வருது திடீர்னு இந்தியாவின் மேற்கு இங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அங்கதான் நம்ம காந்தி ஐயா பிறந்தாரு குஜராத் இப்ப மேற்கு இந்தியா கம்பெனி வந்து நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது அவங்க என்ன பண்றாங்க இந்த மேற்கத்திய கம்பெனி முதல்ல சொல்லி அண்ணன் தம்பிகளை மோத விட்டு பார்க்கிறார்கள் சரி அதுல மோத சரியா ஏதாவது பண்டிகை வரும்போது கட்டி அனுப்பிக்கிறாங்க என்ன பண்றது அடுத்து பண்பாட்டு பிரச்சனை மொழி பிரச்சனையை கிளப்புகிறார்கள் அதுவும் பள்ளிக்கலைன்னா கவர்னர் அனுப்பி நாம் போடும் சட்டங்கள் நிறைவேறாமல் இடைஞ்சல் பண்ண வைக்கிறாங்க அதுவும் பலிகள் வச்சுங்க எலக்ஷன் வரும்போது ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு ஓடுறாங்க ஐயா நான் சொல்வது சிசிடிவி மேல் சத்தியமா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க இந்த திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது கிழக்கு இந்தியா கம்பெனி பண்ண எல்லா இந்த புது கெட்டனத்தையும் கம்பெனி செய்து கொண்டிருக்கிறது இப்ப என்ன இப்ப ஓட்டுப்பட்டி தூக்கிட்டு போய் இவனுக்கு ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்படிங்கிறவங்களை அனுப்பிச்சு அப்படி மறக்கிறாங்க அதுக்கும் பணிய வைக்க பணியிலன்னா முதல்வர்களை எல்லாம் கைது செய்கிறார்கள் ஆனா மேடையில் இங்க பேசும்போது பிரதமர் அவர்கள் திருக்குறளை சொல்லுகிறார் அது என்ன கமர் கட்டா காக்கா கடி கடிச்சு நம்ம திருக்குறளை மொழிபெயர்த்த ஜீவ் போப்பை கிண்டல் அடிக்கிறார் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு

வரை உங்களுடன் இருக்குமா அந்த அரசு வேண்டுமாம் பாருங்கள் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன் விலை என்ன வீட்டில் அடுப்பு எறியதை விட ஜாத்திய தாய்மார்களின் வயிறு எரியுது நிறைய அது மட்டுமல்ல சரி பசியாற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்க கண்ணீர் போகை வைத்துகிறார்கள் நமக்கு கண்ணீர் தான் வருகிறது கண்ணெரிச்சல் தான் வருகிறது உங்களுக்கு என்ன வேணும் சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கிற அரசு வேணுமா இல்ல நுழைவு தேர்வுகளை திணிக்கும் அந்த அரசு வேணுமா தொழில்களை பாதுகாக்கும் அரசு வேணுமா இல்ல ஜிஎஸ்டி போட்டு தொழில்களை அழிக்கும் அரசு வேணுமா விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தரும் அரசு வேண்டுமா நான் சொன்னேன் அந்த மாதிரி விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசும் அரசு வேண்டுமா பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடும் அரசா அல்லது மணிப்பூர்கள் பெண்களை அவமானப்படுத்தும் அரசா என் மல்யுத்த வீராங்கனைகளை கூட தாங்கள் வாங்கிய பதக்கங்களை ஆற்ற எரிய செய்த அந்த அரசு வேண்டுமா அல்லது தம்பி உதயநிதி உலக தரத்தில் ஒரு ஒலிம்பிக் கட்ட அனைத்து ஜாதிகரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா அது ஜனாதிபதியாகவே இருந்தாலும் வெளியேனில் என்று சொல்லும் அரசு வேண்டுமா யோசித்து பாருங்கள் நம்முடைய அடிநாதங்களில் எல்லாம் கை வைத்து கெடுக்க பார்க்கும் அவர்களில் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் பத்து வருடமாக நாம் பட்டுக் பட்டுக்கொண்டிருக்கும் இந்த அவஸ்தையில் மீள வேண்டும் என்றால் அவர்கள் கை வைக்க விடாமல் மை வைக்க வேண்டும் தம்பி இளைய நேரு அவர்கள் நாளை நமதை Burn